பொருளாதாரத்தையும் மீறி வந்து ஒரு ஃபீல்டில் வந்து ஷைன் ஆகிறது வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த மாதிரி ஷைன் ஆகணும் அப்படின்னா அவங்களோட ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கும் சார்?
சனி நல்லா இருந்தாதான் அவங்களுக்கு தொழில் அமைப்புங்கிறது நல்லா இருக்கும். ரெண்டு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் டவுன் ஆகி அவங்க வந்து சம்பளத்துக்கு வேலைக்கு போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். சுபகிரகங்களோட கூடி இருந்ததுன்னா அவங்க எந்த தொழில் பண்ணாலுமே சுக்கிரங்கிற யாருன்னா ஆடம்பரம், அழகு, டிஜிட்டல், ஆக்டிங்.
ம்.
நம்ம ஃப்ரெண்டு பண்றாங்க, நம்ம ரிலேட்டிவ்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து பண்ணோம்னா என்ன ஆகும்னா டவுன் தான் ஆகும். அதுக்கப்புறம் தான் வருத்தப்படுவாங்க. பத்தாம் இடத்துல குரு இருந்துன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஃபஸர் சம்பந்தப்பட்ட தொழிலுங்கிறது அவங்க பண்ணலாம். அது வந்து அவங்க பண்ணாம.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர் திரு ஜெகதீஸ்வரன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க வந்து நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியா வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கு ஜோதிட ரீதியா ஒரு சில கேள்விகள் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஜாதக ரீதியா இப்போ நிறைய பிசினஸ் பண்றாங்க, வேலை பண்றாங்க அப்படின்னா அந்த பிசினஸ்ல வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் பேர் புகழ் அடையணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து விரும்புவாங்க. ஸோ பொருளாதாரத்தையும் மீறி வந்து ஒரு ஃபீல்டில் வந்து ஷைன் ஆகிறது வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த மாதிரி ஷைன் ஆகணும் அப்படின்னா அவங்களோட ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கணும் சார்?
மெயினாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜாதகத்துல காரகத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான். ஒரு ஜாதகத்துல சனி நல்லா இருந்தாதான் அவங்களுக்கு தொழில் அமைப்புங்கிறது நல்லா இருக்கும். சனி ஒரு ஆட்சி உச்சம் ஒரு சுபகிரகங்களோட கூடி இருந்ததுன்னா அவங்க எந்த தொழில் பண்ணாலுமே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறது இருக்கும்.
ம். ம்.
அதே அவங்க சனி அவங்க ஜாதகத்துல ஒரு கெட்டு போயிருச்சுன்னா அவங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு அடிமை தொழில், ஒரு சம்பளத்துக்கு வேலைக்கு போறது, இது மாதிரி அமைப்பு தான் நிறைய பேர்த்துக்கு இருக்கும்.
ம். ம்.
நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
ம்.
பண்ணிட்டு வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் டவுன் ஆகி அவங்க வந்து சம்பளத்துக்கு வேலைக்கு போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும்.
ம். ம்.
ஜாதகத்துல சனி நல்லா இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி லக்னத்துல இருந்து பத்தாம் இடம் அது என்ன ஸ்தானம் வருதோ அந்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா என்ன தொழில் பண்ணாலும் அதுக்கான தொழில் பண்ணும்பொழுது அவங்க நல்ல நிரந்தரமான தொழில் இருக்கும், ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு தொழிலாக கூட அது மாறும்.
ம். ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து சோஷியல் மீடியா வந்து பூம் ஆயிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் இப்போ சோஷியல் மீடியாவில் ஒருத்தர் வந்து ஃபேமஸ் ஆகணும், வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் அவங்களோட ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கணும் சார்?
சோசியல் மீடியா ஒரு பேரு புகழ் வரணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்துல சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும். மெயினாக வந்து சுக்கிரங்கிற யாருன்னா ஆடம்பரம், அழகு, டிஜிட்டல், ஆக்டிங், ஒரு டிசைனிங், இதுதான் சுக்கிரன்.
ம். ம்.
சுக்கிரன் வந்து அவங்க ஜாதகத்துல ஆட்சி உச்சம் பெற்றிருந்து, அது மட்டும் இல்லாம வந்து பார்த்துட்டீங்கன்னா லக்னத்துல இருந்து பத்தாம் இடத்துல சுக்கிரன் வந்து உச்சம் பெற்றிருந்தாருன்னு வைங்களேன், சொன்ன மாதிரி இந்த டிஜிட்டல் மீடியா ஒரு ஒர்க் பண்ணாங்கன்னா அது இம்ப்ரூவ்மெண்ட் நல்ல ஒரு சட்டன் பீரியடு பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல டெவலப்புங்கிறது அவங்க ஆயிடுவாங்க.
ம். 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 ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ வந்து ஒரு ஃபீல்டில் வந்து ஒரு பேர் புகழ் வெற்றி அடைகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அடுத்ததாக வந்து அவங்களோட வாழ்க்கையில வந்து நிம்மதிங்கிறது வந்து இருக்காது. என்ன ஒர்க் ரிலேட்டடாக வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சமாளிக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்வீங்க சார்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழில் எல்லாருமே பண்றாங்க. அந்த தொழில் பண்ணணும்னா அதுக்கான லாபம் நமக்கு இருக்கணும்.
ம்.
இப்போ வந்து தொழிற்ஸ்தானம் கெட்டு இருந்ததுன்னு வைங்களேன், அவங்க என்ன தொழில் அவங்க பண்ணாலும் ஒரு ஏவரேஜாக தான் இருக்கும், ஒரு லாபங்கிறது வராது.
ம்.
அதாவது ஒரு பெருமைக்கு சொல்லிக்கிறேன், நானும் ஒர்க் பண்றேன், நானும் ஒரு சொந்த தொழில் வச்சுக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
ம். ம்.
பட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா தொழில் ஸ்தானம் ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம வந்து சுபகிரகங்கள் வந்து அந்த இடத்துல வந்து பார்க்கணும். ஏதாவது வந்து தொழில் ஸ்தானத்துல வந்து ஒரு சுபகிரகங்கள் கூடியிருந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான தொழில் இருந்து அவரு ஒரு சொந்த தொழில் அமைக்க வேண்டிய யோகம் ஜாதகத்துல இருந்தாதான் சொந்த தொழில் பண்ணணும். இப்ப நமக்கு அந்த தொழில் ஸ்தானத்துல வந்து நல்லா சரியில்லாம ஒரு சொந்த தொழில் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லாம இருந்து நம்ம அவங்க நம்ம ஃப்ரெண்டு பண்றாங்க, நம்ம ரிலேட்டிவ்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து பண்ணோம்னா என்ன ஆகும்னா டவுன் தான் ஆகும்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் வருத்தப்படுவாங்க, ஐயோ நம்ம பண்ணாம இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஓகே சார். இப்போ வந்து இந்த மாதிரி ப்ராசஸ்ல இருக்கும்போது வந்து இப்போ ஒரு நாலு மனிதர்களை வந்து கூட வச்சுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து சேர்க்கை வந்து சரியா வச்சுக்கணும். ஒரு விதத்துல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், தொழில்ல வந்து பிஸ்னஸ் பார்ட்னர்ஸா இருக்கட்டும், லைஃப் பார்ட்னரா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நல்லபடியா அமைஞ்சிச்சு அப்படின்னா இதெல்லாம் வந்து தானாவே கிடைக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஜாதக அமைப்புல வந்து எப்படி இருக்கணும் சார்?
கண்டிப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு நாலு பேர் வந்து ஒரு பார்ட்னர் போட்டு பண்றோம். அந்த நாலு பேர்ல நம்ம பெஸ்டா இருக்கணும். அப்படி பெஸ்டா இருக்கிறோம்னா ஜாதகத்துல வந்து ஒரு தலைமை பொறுப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சூரிய பகவான். இப்ப தொழிற்ஸ்தானத்துல ஒரு சூரியன் அவருக்கு ஆட்சியும் உச்சமா பெற்று இருந்ததுன்னா வைங்களேன், எந்த ஒரு ஒர்க் பண்ணாலும் அவரு அங்க பெஸ்டா இருப்பார், அவரு அங்க தலைமை பொறுப்புல இருப்பார்.
ம். ம். ஓகே.
அப்படி அந்த ஜாதகத்துல வந்து சூரியன் உச்சம் பெற்றிருந்து இல்ல செவ்வாயோட தொடர்பு இருந்தா அவருக்கு தொழில் பண்ணா ஒரு ஒரு பார்ட்னர் சார்ந்து பண்ணா கூட அவரு ஒரு டெவலப் ஆவாரு, இவரு அதுல பெஸ்ட் ஒரு பேர் வாங்குவாரு.
ம். ம். ம்.
அந்த சூரியனும் செவ்வாய் கெட்டு போய் கெட்டு போயிருந்ததுன்னு வைங்களேன், பார்ட்னர் போட்டு பண்ணோம்னா பார்ட்னர் நம்மளை பயன்படுத்திக்குவார், அவர் டெவலப் ஆவாரு, நம்ம டவுன் ஆயிடுவோம்.
ம். ம். ஓகே. ம்.
நம்ம கிட்ட வேலை எல்லா திறமை இருக்கு, எல்லாமே ஒர்க் எல்லாமே இருக்குங்க. பட் நம்மளை வச்சு அவர் கத்துக்கிட்டு அவர் டெவலப் ஆயிட்டு நம்ம டவுன் ஆயிட்டு போயிடுவோம். அது நிறைய பேர்த்துக்கு வந்து நடக்கும். நம்ம ஃப்ரெண்டு தானே, நம்ம ரிலேட்டிவ்ஸ் தானே, நமக்கு சொல்லி கொடுக்கலாம், அவருக்கு டல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்னர் நல்லா போயிட்டு இருக்கிற தொழில்ல பார்ட்னரை இழுத்து விட்டுட்டு அவர் டெவலப் ஆயிட்டு இவர் வெளியே வந்துருவாரு.
ம். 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 ம்.
அதனால ஜாதக அமைப்பு வந்து அவருக்கான பார்ட்னர் தொழில் பண்ணலாமா வேண்டாமா இருந்தா மட்டும்தான் அவரு பார்ட்னரா ஜாயின் பண்ணிக்கணும்.
ம்.
இல்லைன்னா இவர் தனிமையில தான் பண்ணணும்.
இப்போ எல்லாம் வந்து இப்போ என்ன ஒர்க் எடுத்துக்கிட்டாலுமே இப்போ என்ன படிச்சிருக்காங்களோ அதுக்கேற்ற வேலைகள் பார்க்காம இப்போ நிறைய புது புது இன்வென்ஷன்ஸ் எல்லாம் பண்றாங்க, இனோவேட்டிவா வந்து நிறைய பிசினஸ் எல்லாம் பண்றாங்க. இதுல எல்லாம் ஷைன் ஆகணும்னா என்ன மாதிரி அமைப்பு இருக்கணும்?
இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல செவ்வாய், அதாவது லக்னத்துக்கு பத்தாம் இடம் செவ்வாய் அங்க வலு பெற்று இருந்ததுன்னா ரத்தக்காரன் தொழில், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில், இது மாதிரி அமைப்பு தொழில் அவங்க பண்ணா அது ஜெயிக்கலாம். இப்ப நிறைய பேர் வந்து ரியல் எஸ்டேட் ஒரு அதெல்லாம் பண்ணாம வேற ஒர்க்கு பண்ணுவாங்க. அவங்க அது தெரிஞ்சே இருந்தா கூட அது சக்சஸ் ஆக மாட்டாங்க. பத்தாம் இடத்துல குரு இருந்துன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஃபஸர் சம்பந்தப்பட்ட தொழிலுங்கிறது அவங்க பண்ணலாம்.
ம்.
ஒரு நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, அது மாதிரி விஷயங்கள் அவங்க பண்ணலாம். அது வந்து அவங்க பண்ணாம வேற ஏதாவது ஒர்க் பண்ணாங்கன்னா அதுல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது.
ம்.
நமக்கான ஜாதகத்துல நமக்கான எந்த தொழில் பண்ணா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமோ அந்த தொழில் பண்ணணும். இப்ப குரு நல்லா இருந்ததுன்னா ஒரு டீச்சிங் சம்பந்தப்பட்டது, ஒரு ப்ரொஃபஸர் சம்பந்தப்பட்ட தொழில்ங்கிறத பண்ணலாம். இதே சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னா வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்டது, டிசைனிங் சம்பந்தப்பட்டது, ஒரு ஃபேன்சி சம்பந்தப்பட்டது, கோல்டு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணலாம்.
ம். ம்.
இதே சனி ஜாதகத்துல நல்லா இருந்ததுன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் அவங்க பண்ணலாம். இதே சூரியன் நல்லா இருந்ததுன்னா கவர்மெண்ட் ஜாப்பு, போலீஸ் அதிகாரி, உயர் பதவிகள், இது மாதிரிலாம் தொழில் பண்ணலாம்.
ரொம்ப சிறப்பா வந்து இப்போ தொழில்ல வந்து ஷைன் ஆகணும், பேர் புகழ் அடையணும், வெற்றி அடையணும் அப்படின்னா என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கணும், ஆஹ் அவங்க ஜாதகத்துல வந்து இந்த மாதிரி அமைப்பு இருந்தா வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.